Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஸ்ரீதர் இயக்கிய 24 தோல்வி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் திரையுலகில் இயக்குனர் ஸ்ரீதர் நிறைய வெற்றி படங்களை கொடுத்தவர், முக்கியமான இயக்குனர். இப்பொழுது ஸ்ரீதர் இயக்கி 100 நாட்கள் ஓடாத தோல்வி படங்களை பார்ப்போம். 1960இல் மீண்ட சொர்க்கம் 50 நாள் ஓடியது. 1961இல் தேன் நிலவு 70 நாள் ஓடியது. 1962இல் போலீஸ்காரன் மகள் 65 நாள் ஓடியது. 1962இல் சுமை தாங்கி 70 நாள் ஓடியது. 1963இல் நெஞ்சம் மறப்பதில்லை 70 நாள் ஓடியது. 1964இல் கலைக்கோயில் 40 நாட்கள் ஓடியது. 1965இல் வெண்ணிற ஆடை 70 நாட்கள் ஓடியது. 1966இல் கொடிமலர் 60 நாள் ஓடியது. 1967இல் நெஞ்சிருக்கும் வரை 70 நாட்கள் ஓடியது. 1971இல் அவளுக்கென்றோர் மனம் 70 நாட்கள் ஓடியது. 1973இல் அலைகள் 40 நாட்கள் ஓடியது. 1975இல் வைர நெஞ்சம் 35 நாள் ஓடியது. 1976இல் ஓ மஞ்சு 35 நாள் ஓடியது. 1980இல் சௌந்தரியமே வருக வருக 40 நாட்கள் ஓடியது. 1981இல் மோகன புன்னகை 40 நாட்கள் ஓடியது. 1982இல் நினைவெல்லாம் நித்யா 50 நாட்கள் ஓடியது. 1983இல் துடிக்கும் கரங்கள் 60 நாட்கள் ஓடியது. 1983இல் ஒரு ஓடை நதியாகிறது 50 நாட்கள் ஓடியது. 1985இல் உன்னை தேடி வருவேன் 40 நாட்கள் ஓடியது. 1986இல் யாரோ எழுதிய கவிதை 40 நாட்கள் ஓடியது. 1986இல் நானும் ஒரு தொழிலாளி 50 நாட்கள் ஓடியது. 1986இல் குளிர்கால மேகங்கள் 40 நாட்கள் ஓடியது. 1987இல் இனிய உறவு பூத்தது 30 நாட்கள் ஓடியது. 1991இல் தந்துவிட்டேன் என்னை 35 நாள் ஓடியது. ஆக இந்த 24 படங்களும் ஸ்ரீதர் இயக்கி 100 நாட்கள் ஓடாத தோல்வி படங்களாகும். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனத்தில் சந்திக்கிறேன். நன்றி.